தம்பி என்ன பண்றீங்க?
அண்ணா செல்ஃபி எடுத்திருக்கேனே.
ஏ ஏன் ஆஃபீஸ் பா இது?
அண்ணா உங்கள் ஆஃபீஸ் இல்லை, ஒரு காலத்தில் எங்கள் அப்பா இல்லை, ஒரு காலத்தில் எங்கள் அப்பா வேலை பார்த்த ஆஃபீஸ்னே.
இது உங்க ஆஃபீஸ் இல்லையா? டேய் ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆகுது இது.
அது என் கூட இருக்கவங்களாம் சொன்னாங்க எங்கள் அப்பா வேலை பார்க்குற ஆஃபீஸ்னு. அதான் ஒரு மெமரிக்காக செல்ஃபி எடுத்துட்டு
மெமரிக்காக செல்ஃபி எடுக்கிற. டேய் டேய் வேணாண்டா வேணாண்டா.
வாங்க, நீங்களும் வாங்க.
என்னன்னா இப்போ நிறைய நாடு கெட்டு போய் கிடக்கு. மெமரிக்காக தான் செல்ஃபி எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் எடுத்துட்டு போன பிறகு 2 நாளுக்கு அப்புறம் வந்து இது நெடுஞ்சாலைத்துறை இடம், புறம்போக்கு இடம் அப்படின்னு சொல்றாங்கடா. அதனால இந்த செல்ஃபி கிஃபிலாம் வேணாம்.
அதான் அந்த மாதிரிலாம் நாங்கள் பண்ண மாட்டோம். இப்படி ஓரமாக எங்கள் அப்பாவுக்கு ஒரு நினைவோடு மட்டும் ஆரம்பிச்சுக்கிறோம்.
வந்துட்ட பத்தியா? வந்துட்டு பாயிண்ட் வந்துட்ட பத்தியா? அதனால கேட்டேன். இதில் தானே இந்த செல்ஃபி இருக்கா?
ஆமாண்ணே ஆமாண்ணே. போடு.
தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் செல்ஃபி எடுத்து மாடர்ன் தியேட்டரை ஆட்டைய போட முயற்சிக்கிறார் என்பதை இளைஞர்கள் பங்கமாய் கலாய்த்து வீடியோ பதிவேற்றியுள்ளனர். இந்த பதிவை ஆதரித்து இணையவாசிகள் வைரலாக்கி வருகின்றனர். சேலம் ஏற்காடு மலை அடிவாரத்தில் மாடர்ன் தியேட்டர் ஸ்டுடியோவின் நினைவு ஆர்ச் உள்ளது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சேலம் வந்த ஸ்டாலின் ஆர்ச் முன்பு நின்று செல்ஃபி எடுத்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் மாடர்ன் தியேட்டர்ஸ் நினைவு ஆர்ச் அமைந்துள்ள இடத்தில் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் சிலையை வைக்க ஸ்டாலின் சேலம் வந்திருந்த பொழுது மாடர்ன் தியேட்டர்ஸ் குடும்பத்தை அழைத்து பேசியதாக கூறப்படுகிறது. மேலும் மாவட்ட ஆட்சியராக உள்ள கார்மேகம் கடந்த 5 முறை இந்த குடும்பத்தை அழைத்து ஆர்ச் பகுதியில் கலைஞர் சிலை வைக்க வேண்டும் என்று பேச்சுவார்த்தை நடத்தியதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. இதுவரை இந்த குடும்பத்தார் எந்த ஒரு முடிவையும் தெரிவிக்காமல் காலம் தாழ்த்தி வந்த நிலையில் சில நாட்களுக்கு முன்பு நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மாடர்ன் தியேட்டர்ஸ் தேசிய நெடுஞ்சாலை இடத்தில் உள்ளதாகவும் இது நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமானது என்று கூறி அந்த பகுதியில் அளவீடு செய்து கல் நட்டு சென்றுள்ளனர். மேலும் முறையான ஆவணப்பட்டா மற்றும் பத்திரம் உள்ள மாடர்ன் தியேட்டர்ஸ் குடும்பத்திற்கு சொந்தமான கட்டிடங்களையும் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய பிரிவு அதிகாரிகள் எந்த ஒரு முன்னறிவிப்பும் இன்றி இடித்து இந்த நிலம் அரசிற்கு சொந்தமானது என்று தெரிவித்து நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.